नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, चे। पंतत सर्व बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बलायकम बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन अपडेट लगेच लगेच बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजार भाव आज आलेला महाराष्ट्रातील तूर बाजार भाव पहिली बाजार समिती गेवराई तुरी चव्हाण पांढरा आवक एकशे सोळा क्विंटलची कमीत कमी दर सहा हजार पाचशे रुपये क्विंटल சர்வசாரண சாஹார சாஷே வீஸ் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சார நோசே சாசிச ரூபாய் கவிண்டல் ஷோக துரிச்ச வான்பா அவக அட்ஸ் க்விண்டல் கமித் கமிதா சாஹ ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண சாஹ ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சது சாஹார ரூபாய் க்விண்டல் ஜாக்கேட துரிச்ச வாணப்பா அவக திர க்விண்டல் கமித் கமிதா சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண சாஹார ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார ரூபாய் க்விண்டல் பக்கர்தான் துரிச்சு வான் படரா அக்காக பச்ட க்விண்டல் கமித் கமத சாஹா தோன்ஷே ரூபாய் க்விண்டல் சர்வசந்த சாஹா பச்சே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்சார சாசே ரூபாய் கவிண்டல் டத்திரபதி சம்பாஜி நகர துரிச்சு வானப்பா அக்கே சத்தேசி க்விண்டல் கமித் கமத சாஹா சாஷே ரூபாய் கவிண்டல் சர்வசந்த சாஹார ஆட்டு பச்ட ரூபய க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹார பஞ்சீசி ரூபாய் க்விண்டல் ஜாலனா துரிச்சவரா அக்க சத்தரே சௌத்திஸ் க்விண்டல் சி கமித் கமதா சாஹார ரூபய க்விண்டல் சர்வசா அந்த சாஹாரோ ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தச சாஹார தீன ரூபாய் கவிண்டல் பார்டி துரிச்சா பிராக நம்பர் வான் அவக சா க்விண்டல் சிங்க கமித் கமத சாஹாரோ ரூபாய் கவிண்டல் சர்வசா அந்த சாஹார தீனே பன்னாசை கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார பச்சே ரூபாய் க்விண்டல் தரையபூர் மாஹூரி துவீச்ச வான் மாஹரி அவகார கவிண்டல் சிங்க கம்மித் கமத சாஹார சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசா அந்த சாஹார ரூபே க்விண்டல் ாஸ்தித்த சாஹார சாரே தீச ரூபே க்விண்டல் எம்பூர் தூரலோக்கல் அக்கே சவ்வேசிஸ் க்விண்டல் சி கமித் கம்மா சார் ஹஜார கவிண்டல் சர்வசார சாஹா சாசே சௌரே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சு தர சாஹாரச ரூபே க்விண்டல் மர தூர் லோக்கல் அவு சார்ஷே தோன் க்விண்டல் சி கமித் கமத சாஹார ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சு த ச சாஹார ரூபாய் க்விண்டல் சிந்திசேலூ தூர அவு தீசே தோன் க்விண்டல் சி கமித் கமதா சாஹார ரூபாய் க்விண்டல் சர்வசா அந்த சாஹாரோ பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்சது சாஹா சார்பே க்விண்டல் புல்வா தூரல நவ்வது க்விண்டல் கமித் கமதா சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் சர்வச சாஹா சத்த ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹிசேபி க்விண்டல் சேனா தூரல அவக அட்ஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹி ஆய் கவிண்டல் சர்வசா அந்தாஜ சாஹார ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சஸ் சாஹிபார்க்கிண்ட निलंगणा तूर लाल आवक दोनशे पन्नास क्विंटलची कमीत कमी दर सात हजार रुपये क्विंटल सर्वच अंदाज सात हजार दोनशे रुपये क्विंटल जास्तीचा दाज सात हजार दोनशे सत्तर रुपये क्विंटल सावनेट तूर लाल अवक अकराशे दहा क्विंटलची கமீ கமதா சாஹா சாஷே பஞ்சர் ரூபாய் கவிண்டல் சர்வசாந்த சாஹார பஞ்சிச ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரோ பஞ்சிஸ் ரூபாய் கவிண்டல் மூத்திஜாப்பூர தூரல அவுகார பன்ஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹார் ஆட்சே பன்சே க்விண்டல் சர்வசாந்த சாஹார பஞ்சி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார தீ பந்தா ரூபாய் கவிண்டல் பசோரா தூரல அவுகே நவ்வது க்விண்டல் கமித் கம்தா பார்த்த பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹார ரூபய க்விண்டல் ஜாஸ்து தச சாஹா சாசே எக்கே க்விண்டல் வாஷிம் தூரில அவுகார க்விண்டல் கமித் கம்த சாஹா ஆடசே தா ரூபாய் கவிண்டல் சர்வசந்தா சாஹா ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹா தோன்சே பன்னா ரூபாய் க்விண்டல் இங்கணாட தூர அக்கா பச்சே சஷ்ட் க்விண்டல் கமித் கமத சாஹார ரூபாய் க்விண்டல் சர்வசந்த சாஹா சாரே பன்னாச ரூபாய் க்விண்டல் ஜாஸ்து தாரே பன்னாச ரூபாய் க்விண்டல் சிங்க தூரில தீசே பஞ்சோ க்விண்டல் கமித் கமதா சாஹார சார்ஷே பன்னாசேக் கவிண்டல் சர்வத்த சாஹார நோசே பன்னா ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹார தீசை ஐய க்விண்டல் அருவி தூரில அக தீன்சே பச்ட க்விண்டல் கமித் கம்தா சாஹி தீன்சே ரூபய க்விண்டல் சர்வசந்தா சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தச சாஹார தீச ரூபாய் க்விண்டல் துறை தூரில அவுக திரேப்பன் க்விண்டல் கீத கம்மார் பார்த்த பார்த்த ரூபாய் கவிண்டல் சர்வசந்தா பார்த்த சாசே பன்னாச ரூபே கவிண்டல் ஜாஸ்தா சார் பார்த்தே நவ்வது ரூபாய் க்விண்டல் अमरावती तूरलाल अवघ चार हजार पन्नास क्विंटलची कमीत कमी दर सात हजार शंभर रुपये क्विंटल सर्व थांद सात हजार दोनशे सत्तर रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार चारशे चाळीस रुपये क्विंटल जालना तूरलाल अवघ तीनशे पंधरा क्विंटलची कमीत कमी दर सहा हजार आठशे रुपये क्विंटल सर्वसाद सात हजार एकशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार चारशे पंच्याऐंशी रुपये क्विंटल நாத்தூர் தூர அவகாரி க்விண்டல் கமித் கமதா சாஹ ரூபாய் கவிண்டல் சர்வச சாஹார சத்திர ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹிச்சே அட்டை க்விண்டல் முரும தூர அவகோ திரேச்சி க்விண்டல் கமித் கமதா சாஹார் சாசே பஞ்சாவணி கவிண்டல் சர்வசாந்த சாஹி எக்கேச ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரோ தீச ரூபே க்விண்டல் ஹிங்கோளி தூர அவக சாசே பன்னாச கவிண்டல் Commitcome the Sazar Noshur Pecwintel, Servass and the Satas are Xia Jesu Pecwintel, Justice Satz at Thincha Insure Pecwintel, Deoni Turlocal, Avocis Quintel Ching, Comitcum the Satashombor Piquintel, Servass on the Satz are Xipanjan or Paquintel, Justice Satas a Dunchan Watru Pecwintel, Caranja Thurlocal, Avagbarashi Quintel Ching, Comic come the Sazar Artsure Pecwintel, Servus on the Satas are exhip as பைட்டன் தூர லோக்கல் அவக எணிஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹார பாகசே எக்கே க்விண்டல் சர்வசா அந்த சாஹார சாசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹி ஆய் கவிண்டல் புச தூர லோக்கல் அவகோன் நவ்வது கவிண்டல் கமித் கமத சாஹார ஆட்டுசே ரூபாய் கவிண்டல் சர்வசந்தா சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹார சத்த ரூபாய் க்விண்டல் தரி பிச்சார பஞ்சிஸ் அச்சி மஹாராஷ் தூரிச்சே பாஜார அத்தப்பாசமீத் மெட்டூ அனுடசோத்தோப்ப